பொருளாதார சிற்பியாக திகழ்ந்த மன்மோகன் சிங் இயற்கை எய்தினார். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெறவுள்ளது. மன்மோகன் சிங் உயிரிழந்த தகவல் கிடைத்ததை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டா உள்ளிட்டோர் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு விரைந்தனர். இதனால் மருத்துவமனையை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. நள்ளிரவில் எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மன்மோகன் சிங் உடல் அவருடைய வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் கே சி வேணுகோபால், பிரியங்கா காந்தி ஆகியோர் மன்மோகன் சிங் வீட்டிற்கு சென்று அவருடைய உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். அவருடைய குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினர். அப்போது செய்தியாளர் பேசிய கே சி வேணுகோபால், மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெறும் என்று கூறினார்.
Seven days we are doing mourning. All the programs of the Congress party has been cancelled for seven days. Nothing is, including our foundation day celebration on twenty-eighth.
Any schedule? Any schedule for the last rite, uh, cremation, sir?
No, that we are, I think it will be day after tomorrow. Officially we will announce.
இந்தியாவின் பிரதமராக இருமுறை பணியாற்றிய மன்மோகன் சிங் நாட்டின் பொருளாதார சீர்திருத்தங்களில் முக்கிய பங்காற்றியவர். ஒன்றுபட்ட இந்தியாவின் பஞ்சாப் மாகாணத்தில் தற்போது பாகிஸ்தானில் உள்ள கா எனும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த மன்மோகன் சிங் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார மேற்படிப்பை முடித்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் டிஃபில் பட்டம் பெற்றார். பஞ்சாப் பல்கலைக்கழகம் மற்றும் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் ஆகியவற்றில் பேராசிரியராக பணியாற்றிய மன்மோகன் சிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டில் மத்திய அரசின் வர்த்தக அமைச்சகத்தில் பொருளாதார ஆலோசகராக இணைந்தார். அடுத்த ஆண்டே நிதி அமைச்சகத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகராக பதவி உயர்வு பெற்றார். ரிசர்வ் வங்கி ஆளுநராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வரை பிரதமரின் பொருளாதார ஆலோசகராகவும் இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வரை முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் ஆட்சியில் நிதியமைச்சராக மன்மோகன் சிங் இருந்தார். அப்போது பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பொருளாதார தாராளமயமாக்கும் சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். பிறகு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை பிரதமராக தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பதவி வகித்தார். நூறு நாள் வேலை திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம் உள்ளிட்ட முக்கிய திட்டங்கள் இவரது ஆட்சியில் கொண்டு வரப்பட்டன. மேலும் இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமர் என்ற பெருமையையும் பெற்றார். சுமார் முப்பத்து மூன்று ஆண்டுகள் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த இவர் கடந்த ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்றார்.
இந்தியாவில் மதிப்பு மிகுந்த தலைவர்களில் ஒருவரை இழந்துவிட்டதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்திருக்கிறார்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்திய பொருளாதாரத்தை சீர்திருத்துவதில் முக்கிய பங்களிப்பு செய்தார் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தேசத்திற்காக ஆற்றிய சேவை, களங்கமற்ற அரசியல் வாழ்வு, மிகுந்த பணிவு ஆகியவற்றுக்காக மன்மோகன் சிங் என்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து பொருளாதார நிபுணராக உயர்ந்தார் மன்மோகன் சிங் என்று குறிப்பிட்டுள்ளார். நிதியமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசு பதவிகளில் பணியாற்றியதோடு தமது பொருளாதார கொள்கையில் வலுவான முத்திரையை பதித்துவிட்டு சென்றிருப்பதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விரிவான முயற்சிகளை மேற்கொண்டவர் மன்மோகன் சிங் என்று பிரதமர் மோடி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக மத்திய அரசு சார்பில் ஏழு நாட்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இன்று திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
தமிழ்நாட்டின் கனவுகளை மதிப்பவராக மன்மோகன் சிங் இருந்தார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார்.
முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பெரும் தலைவரான அவரது அறிவாற்றலும் தலைமைத்துவமும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கி வழி நடத்தின என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமராக அவர் பதவிக்காலம் நிலையான வளர்ச்சி, சமூக முன்னேற்றம் மற்றும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்திய சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை கொண்டதாக திகழ்ந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். திமுக தலைவர் கலைஞர் மன்மோகன் சிங் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியது என கூறியுள்ள முதல்வர், அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த மதிப்பும் கூட்டணியும் மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வலுப்படுத்தியதை நினைவு கூர்ந்துள்ளார். தமிழ்நாட்டின் கனவுகளை மதிப்பவராக மன்மோகன் சிங் இருந்தார் என்றும், தென்னக மக்களின் குரல்கள் தேசிய அளவிலான திட்டங்களில் கொள்கைகளில் எதிரொலிப்பதை அவர் உறுதி செய்ததையும் குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான காலங்களில் மன்மோகன் சிங்கும் கலைஞரும் ஒருங்கிணைந்து நின்று நம்பிக்கை மற்றும் மாநில அடையாளங்களுக்கான மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட கூட்டணி அரசின் வலிமையை வெளிப்படுத்தினர் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி தோழர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி, நலன் மற்றும் அனைவரும் உள்ளடக்கிய கொள்கைகளை வகுத்ததில் மன்மோகன் சிங்கின் பங்களிப்பு என்றென்றும் போற்றப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முன்னாள் பிரதமரின் மறைவால் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அரசியல்வாதியையும் குறை சொல்ல முடியாத ஒருமைப்பாட்டின் தலைவரையும் ஈடு இணையற்ற பொருளாதார வல்லுநரையும் இந்தியா இழந்துவிட்டதாக வேதனை தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்தியாவை மகத்தான ஞானத்துடனும் நேர்மையுடனும் வழி நடத்தியவர் மன்மோகன் சிங் என்று குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங்கின் பணிவு மற்றும் பொருளாதாரம் பற்றிய ஆழமான புரிதல் தேசத்திற்கு உத்வேகம் அளித்ததாகவும் தான் ஒரு வழிகாட்டியை இழந்துவிட்டதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் நாட்டிற்காக சேவையாற்றுவதில் தொடர் பங்களிப்பை வழங்கியவர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கடினமான அரசியல் உலகில் ஒரு ஜென்டில்மேனாக திகழ்ந்தவர் என்றும் பிரியங்கா காந்தி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைந்தது கவலை கொள்ளச் செய்திருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்திய ஒன்றியத்தின் பொருளாதாரத்தை மன்மோகன் சிங் காலகட்டத்திற்கு முன் பின் என்று குறிப்பிடும் அளவுக்கு மாற்றி அமைத்தவர் என்றும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரியவர் என்றும் தனது இரங்கல் குறிப்பில் உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் மூலம் கிராம பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டவர். பத்தாண்டுகள் பிரதமர் பொறுப்பில் இருந்து நிறைய சாதித்த நிறைவுடன் என்றும் பாராட்டியுள்ளார். அவரது ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பெற்ற திட்டங்களும் அடைந்த வளர்ச்சிகளும் அதிகம் என்றும் உதயநிதி குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள தவெக தலைவர் விஜய் இந்தியாவை மகத்தான ஞானத்துடனும் நேர்மையுடனும் வழிநடத்தியவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் குறைவாக பேசினார், ஆனால் அதிகமாக செய்தார். இந்திய பொருளாதாரம் மற்றும் தேசத்திற்கான இணையற்ற பங்களிப்பு என்றென்றும் போற்றப்படும் என்றும் இந்த கடினமான நேரத்தில் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு இதயபூர்வமான இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் விஜய் குறிப்பிட்டுள்ளார். உலகளவில் இந்தியாவை தலைநிமிரச் செய்தவர் மன்மோகன் சிங் என்றும் ஒரு மாபெரும் தலைவரை இந்தியா இழந்திருப்பதாகவும் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இரங்கல் தெரிவித்துள்ளார்.
அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு என்ன திட்டங்கள் தேவையோ அந்த திட்டத்தை எல்லாம் தீட்டி கொடையாக கொடுத்தவர் தான் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். உலக வங்கியில பல வங்கியில அவர் இயக்குநராக பொறுப்பாளராக இருந்த பொழுதும் இந்தியாவின் நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர்.
இந்தியாவில் பொருளாதார புரட்சிக்கு வித்திட்டவர் மன்மோகன் சிங் என்று பாஜக மூத்த தலைவர்